ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால இந்த வீடியோல உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. சோடசக்கலை நேரம் எப்ப வருது அப்படிங்கிறதான் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள் கேட்டுட்டே இருக்க ஒரு கேள்வி. ஏன்னா கடந்த முறை நம்ம சோடசக்கலை நேரம் வெளியிட்டோம், அதை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நன்மைகளை பெற்றிருக்காங்க. அதே போல நமக்கு ஒரு நாற்பத்தி ஆறு பேர் வரைக்கும் பிரார்த்தனை பண்ண சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் அவங்க பிரார்த்தனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அது போல மித்த உள்ளவங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு மீண்டும் இந்த முறையும் நம்ம பிரார்த்தனை பண்றோம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். இந்த சோடசக்கலை நேரத்துல நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன நினைக்கிறோமோ, என்ன பிரார்த்தனை பண்றோமோ அது பல மடங்கு பலன் கிடைக்கும். ஏன்னா அகத்திய பெருமான் சொன்ன வாக்கு இந்த சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரம் சித்தர்கள் மகான்கள் கடைபிடித்த ஒரு அற்புதமான ஒரு முறை. அதே போல இப்ப நான் எங்க போனாலும், ஏதாவது கோயில்கள் போனாலோ, ஏதோ ஃபங்க்ஷன் எங்க போனாலும் எல்லாருமே கேட்காங்க, சார் அந்த சோடசக்கலை சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு. என்ன காரணம்னா நம்ம முன்னோர்கள் மகான்கள் யோகிகள் சொன்ன ஒரு அற்புத விஷயம் அப்படிங்கிறதுனால இது எல்லோருக்கும் பலன் பெற்றது. இது நான் சொன்னது கிடையாது, யோகிகள் சொன்னது அப்படின்னு சொல்லுவேன் எல்லாத்தையுமே. அது வெளிப்படுத்தல, இப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியுது. அதை பத்தியான அந்த அறிவு நம்ப இருக்கிறதுனால இப்ப எல்லாருக்கும் புரியுது. வடநாட்டுல இதை கடைபிடித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தென்னிந்தியாவில தான் இப்ப கடைபிடிக்கல. இப்ப ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியுது. அங்கங்க நம்ம போகும்போது எல்லாருமே சொல்றாங்க. இந்த சோடசக்கலை நேரத்துல ஒரு ரொம்ப ஒரு புண்ணியம் என்ன அப்படின்னா, நம்ம மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணணும். நாம நமக்காக பிரார்த்தனை பண்றதை விட மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்றதும் ரொம்ப ஒரு சிறந்த புண்ணியமாகும். அதனால நான் இந்த சோடசக்கலை நேரத்துல எனக்கு சேர்ந்தவர்கள், எனக்கு அனுப்பக்கூடியவங்க, வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடியவங்க பிரார்த்தனை பண்றோம். அதனால ஒன்றும் நமக்கு தப்பு இல்லை. அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வரணும்னு நினைக்கும் போது நாமும் நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுனால பிரார்த்தனை பண்றோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணணும், எனக்கு பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களோட பிரார்த்தனை எனக்கு அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் பிரார்த்தனை பண்றேன். ஏற்கனவே கடந்த முறை நாற்பத்தி ஆறு பேர் அனுப்புனாங்க, அவங்களுக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணோம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலையில, அதாவது விடிஞ்ச சனிக்கிழமை, சனிக்கிழமை காலையில மூணு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, three thirty four A M to five thirty four A M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி அது பலன் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும். ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் என்ற ஒரு யூடியூப் சேனலும் தொடங்கி வாராகி அம்மான் பத்தி, வாராகி அம்பாளோட பூஜைகள், வாராகி அம்பாள் கோயில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வாராகி அம்மன் கோயில் நடக்கும் திருப்பணிகள், வாராகி அம்மன் பத்தி சந்தேகங்களுக்கான வீடியோக்கள் எல்லாமே அதுல பதிவிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் என்ற அந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அந்த கோயிலோட பத்தியும் அம்பாள் வாராகி அம்பாளை பத்தியும் தெரிஞ்சுக்கிட முடியும். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த இதை கிளிக் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனல் ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிறேன். இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப புண்ணிய காரியம் என்னன்னா நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களும் ஷேர் பண்றது. அதனால எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.